அன்பிற்குரிய நண்பர்களே, சில தகவல்களை, என் மனதில் தோன்றும் கருத்துக்களை எங்கிருந்தோ வந்தான் எடப்பாடி நானென்றான் என்கிற தலைப்பில் உங்களுக்காக பதிவிடுகிறேன். தேர்தல் முடிந்து பரபரப்பெல்லாம் ஓயட்டும் என்றுதான் ஒரு ஐந்து ஆறு தினங்கள் எந்த பதிவும் வெளியிடாமல் அமைதி காத்தேன். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தோற்பாரா வெல்லுவாரா, அதாவது அவர் தலைமையில் இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தோற்றுவிடுமா வென்றுவிடுமா, எனில் பெருவாரியான இடங்களா சிற்சில தொகுதிகளா தெரியாது. நான் ஆனால் நான் சொல்லவும் விரும்பவில்லை. மிக மிக நிச்சயமாக அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய புகழையும் மரியாதையும் திரு எடப்பாடி பழனிசாமி தற்காத்து விட்டார் என்பதில் எனக்கு எள்ளளவு சந்தேகமும் இல்லை. அதனால்தான் எங்கிருந்தோ வந்தான் எடப்பாடி நான் என்றான் என்ற தலைப்பில் என் கருத்துக்களை வெளியிடுகிறேன். எடப்பாடி அவர்கள் அடுத்த முதலமைச்சராக ஜெயலலிதாவுக்கு பிறகு ஆவார் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை என்றே நான் உணர்கிறேன், கருதுகிறேன், சொல்லுகிறேன். அநேகமாக செங்கோட்டையனை எதிர்பார்த்திருக்கலாம். நான் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் வாரிசுகள் இல்லை என்று சொல்வதற்கு இது ஒரு பெரும் காரணம். செல்வி ஜெயலலிதா அவர்கள் தான் விரைவில் மாண்டு போய் விடுவோம் என்பதை பரிபூரணமாக தெரிந்து வைத்திருந்தார். அடிக்கடி அவர் சற்று மனம் விட்டு பேசுகிற போது அவருக்கு யாரிடம் பேசலாமோ அவர்களிடமெல்லாம் சொல்லியிருக்கிறார். யார் வேண்டுமானாலும் இதை கேட்டு தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். அவர் அடிக்கடி சொன்னது, தங்கள் குடும்பத்தில் அவர் வாழ்கிற வயசிற்கு கூட யாரும் வாழ்ந்ததில்லை, அவர் குடும்பத்தில். அதற்கு மேல் சொல்ல ஒன்றுமில்லை. எனவே இந்த அளவு அதிக நாட்கள் உயிரோடு இருந்தது நான் மட்டும்தான். தான் வெகு நாட்கள் இருக்க வாய்ப்பில்லை என்று தெளிவுபடுத்தியிருக்கிறார். ஆனாலும் கூட அவர் கொஞ்சம் ஆளுமை மிகுந்தவர். வேறு வார்த்தையிலே சொல்ல வேண்டுமானால் தான் என்கிற மமதை என்று கூட சொல்லலாம், தவறு ஒன்றுமில்லை. நானே அந்த அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறேன். ஆனாலும் கூட தன் வாழ்க்கை முடியப் போகிறது என்று அவருக்கு தெரிந்திருந்த போதும் கூட ஒருவரை நோக்கி கைகாமிக்க வேண்டும் என்று அவர் விரும்பியதில்லை. ஒருவேளை ஓபிஎஸ் தொடர்வார் என்று நினைத்திருக்கலாம், இருக்கலாம், அவ்வளவுதான். எனக்கு வேறு விதமாக சொல்ல தெரியவில்லை அவரை பற்றி. போகட்டும். திரு எடப்பாடி அவர்களை பற்றி திரும்ப திரும்ப ஒரு குற்றச்சாட்டு பலரால், ஏன் உதயநிதியால் கூட வைக்கப்படுகிறது. உதயநிதி எந்த அரசியல் ஞானமும் தெளிவும் இல்லாத சின்ன பையன். எடப்பாடிக்கு ஐம்பது அடி தூரத்தில் நின்று பேசக்கூடிய அறிவு, ஆற்றல், அமைதி மூன்றும் அவரிடம் இல்லை. அவர் சசிகலா அவர்களுடைய காலில் விழுந்து பதவி வாங்கினார். இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து பல காலமாக சொல்லப்பட்டு வந்தாலும் நான் திரு எடப்பாடி அவர்களே தன் வாயால் மறுக்கட்டும், பிறகு நான் விளக்கம் கொடுக்கலாம் என்று இவ்வளவு நாட்கள் பொறுத்திருந்தேன். இடையிலே தேர்தல் வந்துவிட்ட காரணத்தால் அதுக்குள் நான் போக விரும்பவில்லை. தேர்தல் முடிந்துவிட்டது. இப்போது என் கருத்தை பதிவு செய்கிறேன். இது என்னுடைய கடமை என்றும் நான் கருதுகிறேன். என்னுடைய கடமை திரு எடப்பாடி பழனிசாமிக்கு அல்ல, நான் பிறந்த இந்த மண்ணுக்கு நான் செய்ய வேண்டிய கடமை என்று கருதுகிறேன். உண்மை, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாற்காலிக்கு மத்தியில் ஒரு மேசைக்கு கீழ் நின்று கொண்டிருந்த திருமதி சசிகலா அவர்களுடைய கால்களை தொட்டு வணங்கினார், தேடி பிடித்து வணங்கினார். உண்மை. மறுக்க வேண்டிய அவசியம், தேவை அல்லது சூழ்நிலை இருப்பதாக நான் கருதவில்லை. ஒரு விளக்கம் அவர் கொடுத்து விட்டார். வயதானவர்கள் பாதம் பணிந்து ஆசி பெறுவதென்பது நம்முடைய பண்பாடு. அதற்கு மேல் அதை தெளிவாகவும் நயம்படவும் சொல்ல முடியாது என்பது உண்மை. என்றாலும் கூட என்னுடைய கருத்துக்கள் ஒன்றிரண்டை இணைக்க வேண்டிய அவசியம் இருப்பதாக நான் கருதுகிறேன். நான் மீண்டும் சொல்லுகிறேன், அது இந்த மண்ணுக்கு, நான் பிறந்த மண்ணுக்கு நான் செய்கிற கடமை. எடப்பாடிக்கு நான் நன்றி கடன் பட்டவன் அல்ல.
அவர் காலில் விழுந்தது என்பது உண்மை. அது இந்த முதலமைச்சர் தேர்வுக்கு முன்னால் அல்ல. முன்னால் விழுந்திருந்தால் எப்படியாவது எனக்கு உதவுங்கள், என்னை காப்பாற்றுங்கள், என்னை முதலமைச்சராக அறிவித்துவிட்டு போங்கள் என்று காலில் விழுந்திருந்தால் அது கேவலம் என்று சொல்வதற்கு நான் சிறிது கூட தயங்க மாட்டேன். ஆனால் அதுவல்ல, அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு தன்னுடைய மரியாதையை காண்பிக்கிற விதமாக விழுந்தார். அவர் கொஞ்சம் வெளியே வாருங்கள், உங்கள் கால்களே விழுகிறேன் என்று சொல்ல முடியுமா யாரையாவது? வேண்டாம் என்று த யாராக இருந்தாலும், திருமதி சசிகலாவாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் வேண்டாம், அவசியமில்லை என்று தடுப்பார்கள். எனவே தான் நின்று கொண்டிருந்த, எங்கே நின்று கொண்டிருந்தாரோ அந்த இடத்தில் அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினார். ரெண்டு சூழ்நிலைகளை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அம்மையார், அவர் மீது பல குற்றச்சாட்டுக்கள் எனக்கும் உண்டு. ஆனால் இந்த விவகாரத்தை பொறுத்தவரை அவர் ஒரு சிறு தியாகமும் செய்தார். அது எடப்பாடிக்காக என்பதை விட கட்சிக்காக, அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்துக்காக என்பதுதான் நூற்றுக்கு நூறை சரி. அவர் பரப்பன அக்ரஹார சிறையிலே போய் சரணடைய வேண்டும் என்று உத்தரவு நீதிமன்றம். ஒரு மனு கூட போட்டார். நிறைய பேர் மறந்து போயிருப்பார்கள். மறுநாள் போகட்டுமா என்று ஒரு மனு போட்டார். நீதிமன்றம் இல்லை, இன்றைக்கு ஐந்து மணிக்குள் நீ போய் சரணடைய வேண்டும். சிறைச்சாலைகளிலே ஐந்து ஆறு மணிக்கு மேல் யாரையும் உள்ளே விட மாட்டார்கள். ஆறு மணிக்கே கூட இருக்கிற சிறைவாசிகளை செல் அறையில் வைத்து பூட்டி விடுவார்கள். நான் இருந்திருக்கிறேன், எனக்கு தெரியும். அந்த சூழ்நிலையில் கூட கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை ஒரு இடத்திலே கூட்டி அங்கு சில தவறுகள் நடந்ததாக கிசுகிசுக்கள் இருக்கின்றன. எனக்கு தெரியாது, நடந்திருக்கலாம், அதை நான் மறுக்க விரும்பவில்லை. எப்போது எனக்கு தெரியாது என்று சொல்லுகிறேனோ மறுக்கக்கூடிய யோகியதை எனக்கு இல்லை, நடந்திருக்கும். ஆனால் அந்த சூழ்நிலையிலும் கூட சட்டமன்ற கட்சியை கூட்டி, தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்கள், திரு பன்னீர்செல்வம் அவர்கள் எந்த சூழ்நிலையிலே முதலமைச்சராக எப்படி யாரால் எங்கே அறிவிக்கப்பட்டார்?
இறந்து போன மாண்டு போன ஜெயலலிதாவுடைய உடல் இருக்கிற இடத்தில் நடுராத்திரியிலே பறந்து வந்த வெங்காய நாயுடு அறிவிக்கிறார். யார் வெங்காய நாயுடு? பொதுக்குழு, செயற்குழு, எந்த குழுவாவது கூட்டப்பட்டதா? அவர் கேட்டாரா? இல்லை. அறிவிக்கிறார். அவர்கள் கட்சிக்கு லாபம் என்பதனால். உண்மை இன்று வரைக்கும் திரு ஓபிஎஸ் அவர்கள் அந்த கட்சிக்கு நன்றியோடு இருக்கிறார். மோடிக்கும் பாஜகவுக்கும் போகட்டும். இது அப்படியல்ல. கட்சியை கூட்டி கட்சி உறுப்பினர்களுடைய கருத்துக்களை கேட்டு இரண்டு பேர், முதலில் சொல்லப்பட்டது திரு செங்கோட்டையன், ஏதோ ஒரு பின்னணியிலே செங்கோட்டையன் வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். பிறகு அங்கு இருக்கிற சிரமங்களை சூழ்நிலைகளை எல்லாம் நான் கவனித்துக் கொள்ளுகிறேன் என்று சமாளித்துக் கொள்ள முடியும் என்கிற அடிப்படையில் நம்பிக்கையை சொல்லி திரு ஆவண செய்து, நண்பர்களே, நான் எதையும் எப்போதும் மறைப்பவன் அல்ல. என் மீது குற்றம் சாட்டப்படுகிற போது நான் சிரித்துக்கொண்டே ஆமாம் நடந்தது உண்மை என்று சொல்லுகிறவன். சில காரியங்கள் அப்படி இப்படி தப்பு தவறாக நடந்திருக்கலாம், இருந்தாலும் கூட சட்டமன்ற உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதற்கு எல்லாவித முயற்சிகளும் அம்மையார் செய்தார். தாமதமாகிவிட்டது. காரை பறந்து போனார் இங்கிருந்து ஜெயிலை நோக்கி. இதை முடித்துவிட்டு ஒரு சின்ன ஆக்சிடென்ட் நடந்திருந்தால் கூட அந்த அம்மையார் பாவம் கஷ்டப்பட்டிருப்பார். சிறைச்சாலை கதவுகளை மூடிவிட்டார்கள், மூடிவிடுவார்கள் என்று எல்லோருக்கும் தெரியும். என்றால் இவர் இங்கிருந்து கிளம்பியதே மிக மிக தாமதம். அந்த சூழ்நிலையில் ஒருவேளை தான் தண்டி இதற்காக ஒரு தண்டனை கொடுத்தால் கூட, தாமதமாக வந்தாய் மறுநாள் தான் உள்ளே விடுவோம் என்று தண்டனை கொடுத்தால் கூட அதையும் ஏற்றுக்கொள்ள சித்தமாக இருந்த காரணத்தால் இப்படிப்பட்ட சிறைக்கு போகிற ஒரு சிரமமான சூழ்நிலையில் கூட இது நம்முடைய கடமை, முடித்துவிட்டு போகட்டும் என்று பெரும்பாலான சட்டமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கைப்படி திரு எடப்பாடி பழனிசாமியை தேர்ந்தெடுத்து விட்டு அறிவித்துவிட்டு தாமதமாக போன காரணத்தால் அந்த பெண்மணிக்கு காலில் விழுந்து அவருக்கு நன்றி தெரிவிப்பு என்பது நூற்றுக்கு நூறு சரி என்று நான் கருதுகிறேன். நான் முன்பே சொன்னது போல தேர்வு செய்யப்படுவதற்கு முன்னால் காலில் விழுந்திருந்தால் அது கேவலம், எப்படியாவது என்னை காப்பாற்றுங்கள், என்னை தேர்வு செய்யுங்கள் அல்ல. அது கோரிக்கை, கெஞ்சல், பிச்சை எடுப்பது. முன்னால் விழுந்திருந்தால் இவர் பின்னால் விழுந்தார், நன்றி. எனவே நண்பர்களே, எங்கிருந்தோ வந்தான் எடப்பாடி நானென்றான் என்பது சரிதான், ஒரு தவறும் இல்லை. ஒரு இப்போது என்ன நடந்திருக்கிறது? அதிமுக சமாளித்து விட்டார், மிக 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 வெற்றிகரமாக சமாளித்திருக்கிறார். நான் ரெண்டு சேனலில் சொன்னேன், தன் ஒரே குழந்தையை யாராவது திருடி கொண்டு போய்விடுவார்களோ என்கிற பதற்றத்திலும் ஆவேசத்திலும் இருக்கிற தாய் என்னவெல்லாம் செய்வாரோ அதையெல்லாம் எடப்பாடி செய்து கொண்டிருக்கிறார். ஒரு நன்மையும் ஏற்பட்டிருக்கிறது. அவருக்குள் இருந்த ஒரு பேச்சாளர் இதன் மூலமாக வெளிவந்திருக்கிறார். எந்தவித ஆடம்பரம் இல்லாத, சவால்கள் இல்லாத நல்ல பேச்சு. தோற்று போகலாமா? போகலாம். காமராஜர், இந்திரா காந்தி, பேரறிஞர் அண்ணா, டாக்டர் கலைஞர், கலைஞர் தோற்றது எனக்கு தெரியும் என்பது தேர்தலிலே அண்ணா நகர் தொகுதியில் எப்படி ஜெயித்தார் என்பது வேறு, விட்டுவிடுங்கள். எனவே ஒரு ஜனநாயகத்தில் யார் வேண்டுமானாலும் தோற்கலாம். ஆனால் அந்த மனிதனுடைய உழைப்பை நாம் மறுக்க இயலாது, என்னால் அதை கணிக்க இயலாது என்பதுதான் உண்மை. இரண்டு விஷயங்கள் அவர் கட்சியை காப்பாற்றிவிட்டார், ஒன்று. இன்னொன்று, கட்சி அவரால் ஒரு மரியாதையான இடத்துக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது, இதை மறுப்பதற்கில்லை. தோற்றாலும் மிக மரியாதையோடு வரக்கூடிய தோல்வி, அது அடுத்த முதலமைச்சர் அவர்தான் என்பதை அறிவிக்கிற முன்னோடி. ஆனால் இரண்டு காரணங்களால் அவர் மிக மரியாதையான வாக்குகளை பெறுவார் என்று நான் கருதுகிறேன். எமோஷனல் அப்ரோச் அல்ல, மிக சுருக்கமாக விரைவாக சொல்லுகிறேன். அவரை எப்போதுமே திட்டிக் கொண்டிருந்த எடப்பாடியை திரு புகழேந்தி அவர்கள், ஓபிஎஸ் உடைய ஜால்ராவாக இருந்தவர், அவர் ஓசூரில் ஓட்டு போட்டுவிட்டு வெளியே வந்து ஒரு பேட்டி கொடுக்கிறார். நான் இப்போதுதான் வாக்களித்து விட்டு வெளியே வருகிறேன். இந்தியாவை மதத்தால் பிரிக்கிற கட்சிக்கு எதிராக வாக்களித்திருக்கிறேன். நண்பர்களே, மிக ஒரு கண்ணியமான கூற்று. என்ன சொல்லுகிறார்? நான் பாஜகவுக்கு எதிர்த்து வாக்களித்திருக்கிறேன். இது நான் கருதுவது திரு புகழேந்தி மனதில் பாஜக தமிழ்நாட்டில் தோற்கும், மூன்றாவது இடத்துக்கும் கீழே தள்ளப்படும் சில இடங்களிலே, பல இடங்களில் அல்லது பெரும்பான்மையான இடங்களில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அதனுடைய கதாநாயகனாக இருக்கிற திரு பழனிசாமியின் வியர்வை சிந்திய உழைப்பால் மிக மரியாதையான வாக்குகளை பெறும் என்று தொடர்ந்து முதுகில் குத்துகிறவராக இருந்த புகழேந்தி இப்படி ஒரு வெளிப்படையான தகவல் சொல்வதற்கு காரணம், அவர் நம்புகிறார் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் திரு பழனிசாமியால் காப்பாற்றப்பட்டுவிட்டது, அடுத்த முதலமைச்சர் அவர் என்று. அதற்கு மேல் நேரமில்லாத காரணத்தால் நான் விட்டு விடுகிறேன். அது நான் எடுத்துக்கொள்ளுகிற ஒரு காரணி. இன்னொன்று, தேர்தல் முடிந்த மறுநாள் பாவம் பெரிய மனுஷன் வீட்டு பிள்ளை தயாநிதி மாறன் மத்திய அமைச்சராக இருந்தவர், அவர் பதிமூணாவது மெட்ரோபாலிட்டன் மேஜிஸ்ட்ரேட், ஐந்து பத்து நிமிடங்கள் கூட ஏசியில் இருக்க முடியாத அந்த மனிதர் இறங்கி நடந்து வந்து கோர்ட்டு காம்பவுண்டுக்குள்ளே அந்த கோர்ட்டிலே போய் ஒரு மனு கொடுத்திருக்கிறார். வெளியே வந்து பேட்டியும் கொடுத்தார். எல்லோரும் கேட்டிருப்பீர்கள். திரு பழனிசாமியின் மீது அவர் சொல்லுகிற குற்றச்சாட்டு, இவர் மானம் போய்விட்டதாம் திரு பழனிசாமி பேசிய காரணத்தால். என்ன, இவரை பற்றி இவர் ஏதாவது இவர் ஒரு இவருடைய வாழ்க்கையை பற்றி இவர் ஒரு ஆண்மையே இல்லாதவர் என்றோ, இவர் கையில்லாதவர் கண்ணில்லாதவர் என்றோ, நொண்டி என்றோ, அறிவில்லாத முட்டாள் என்றோ இப்படி ஏதாவது பேசினாரா? இல்லை, ஒரு பத்து கோடி ரூபாய் இந்த இடத்தில் லஞ்சம் வாங்கிவிட்டார் என்று குற்றச்சாட்டு சொன்னாரா? கிடையவே கிடையாது.
மத்திய சென்னை தொகுதிக்கு வழங்கப்பட்ட மத்திய அரசாங்கத்தினுடைய நிதியை, தொகுதி நிதியை இவர் முழுமையாக செலவிடவில்லை. நண்பர்களே, இதுதான் குற்றச்சாட்டு. அப்படி நானும் ஒரு இடத்தில் படித்தேன். ஒருவேளை சரியாக இருக்கலாம், தவறாக இருக்கலாம். அது ஒரு மிக மிக சாதாரணமான பொலிட்டிக்கல் குற்றச்சாட்டு. அந்த பணத்தை மாறனுடைய மகன் திருடி கொண்டு விட்டார், பாக்கெட்டில் பூண்டு கொண்டு விட்டார், இல்லை அந்த பணத்திலே இருபத்தஞ்சி பர்சன்ட் கமிஷன் வாங்கினார், இதையெல்லாம் சொல்லியிருந்தால் இது மன்னிப்பு கேட்க வேண்டிய அல்லது தண்டிக்கப்பட வேண்டிய குற்றம். இரண்டும் இல்லை என்று நான் மிக மிக பணிவாகவும் தாழ்மையோடும் கருதுகிறேன். சாதாரணமான அரசியல் குற்றச்சாட்டு. இதற்கு அவருக்கு ஒரு நோட்டீஸ் கொடுத்துவிட்டு, பாவம் வேகாத வெயிலிலே அந்த மனிதர் நடந்து போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து விட்டு வருகிறார். அந்த வழக்கு அடுத்த மாதத்துக்கு இவர் பாக்ஸில் ஏறி சாட்சியம் சொல்ல வேண்டும், தள்ளி வைத்திருக்கிறார்கள். நடக்கட்டும், அதை சமாளித்து கொள்ளக்கூடிய சக்தி பழனிசாமி அவர்களுக்கு இருப்பதாக நான் கருதுகிறேன். ஆனால் அதிலிருந்து நான் புரிந்து கொள்ளுகிற ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். இந்த வழக்கு வெல்லுமா தோற்குமா வேறு, அதை திரு பழனிசாமியும் அதிமுகவும் பார்த்து கொள்ளட்டும், பார்த்து கொள்வார்கள் நான் நம்புகிறேன். ஆனால் முதலமைச்சர் திரு ஸ்டாலினுக்கு தெரியாமல், அவருடைய அனுமதி இல்லாமல் திரு எடப்பாடி பழனிசாமி மீது இப்படி ஒரு வழக்கு தாக்கல் செய்கிற தைரியமோ அல்லது பண்போ திரு தயாநிதி மாறனுக்கு கிடையாது என்று நான் சத்தியமாக நம்புகிறேன். சரி, என்ன காரணம்? திரு ஸ்டாலின் அனுமதி அளித்துத்தான் நடந்திருக்க வேண்டும், நூற்றுக்கு நூறு. அப்படி திரு ஸ்டாலின் நூற்றுக்கு நூறு இதை செய் என்று உற்சாகப்படுத்தி தட்டி கொடுத்து ஊக்கப்படுத்தி அனுமதியும் கொடுத்திருந்தால் திரு ஸ்டாலின் அதிமுகவை வீழ்த்த முடியவில்லை, மிக குறைந்தது சொல்லுகிறேன், வெற்றி பெற்றுவிட்டார். நான் டான்ஸ் ஆட தயாராக இல்லை. மிக மிக ஒரே வரியில் சுருக்கமாக அதிமுகவை வீழ்த்த முடியவில்லை, அழிக்க முடியவில்லை, ஒதுக்கிவிட முடியவில்லை. திரு எடப்பாடி பழனிசாமி ஒரு தலைவராக தன்னை நிரூபித்து விட்டார் என்கிற கோபத்தின், ஆத்திரத்தில், கையாளாகத்தனத்தின் வெளிப்பாடுதான் அவர் தயாநிதி மாறன் அவர்களை வழக்கு போடு என்று அனுமதி அளித்தது அல்லது உற்சாகப்படுத்தியது, தூண்டிவிட்டது. நான் எப்போதும் உணர்ச்சி வசப்படுகிறவன், சொந்த வாழ்க்கையிலும் அரசியலிலும். ஆனால் முடிவுகள் எடுக்கிற போது உணர்ச்சியை வைத்து நான் முடிவெடுப்பதில்லை. அது என் சொந்த வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி. இப்படி புகழேந்தியினுடைய வெளிப்படையான பேச்சு, திரு ஸ்டாலினால் ஆசீர்வாதிக்கப்பட்டு ஒரு வழக்கு போட்டிருக்கிற திரு தயாநிதி மாறனுடைய நடவடிக்கை, இவை இரண்டும் எடப்பாடி அழிக்க முடியாத சக்தி, அதிமுக வீழ்த்த முடியாத கட்சி என்பதை காண்பிப்ப ஆக எடுத்துக்காட்டுவதாக நான் உணர்கிறேன். எங்கிருந்தோ வந்தான் எடப்பாடி நானென்றான். வாழ்க.